வணக்கம். நம்மளோட இந்த வேகமான உலகத்துல ஒரு நிமிஷம் நிம்மதியா இருக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கு இல்லையா? எல்லா பக்கமும் ஒரே சத்தம், ஒரே பரபரப்பு. சரி, இந்த குழப்பத்துல இருந்து வெளியே வந்து கொஞ்சம் மன அமைதியை எப்படி ஈஸியா அடையிறது? அதுக்கு தான் ஜென் குரு ஷுன்ம்யோ மசுனோவோட வழிகாட்டுதலை நாம இப்போ பார்க்க போறோம். வாங்க, அந்த வழியில பயணிப்போம்.
முதல்ல நம்ம எல்லாருக்கும் பொதுவா இருக்கிற ஒரு பிரச்சனையில இருந்து ஆரம்பிக்கலாம். அது என்னன்னா, நம்மள சுத்தி எப்பவும் இருக்கிற இந்த இரைச்சலும் சிக்கலும் நிறைஞ்ச உலகம்தான்.
இப்போ இந்த கேள்வியை பாருங்க, உங்களுக்கு எப்படி இருக்கு? அடடா, இது எனக்காகவே கேட்ட மாதிரி இருக்கேன்னு தோணுதா? கண்டிப்பா தோணும். ஏன்னா காலையில எந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்க போற வரைக்கும் ஒரே ஓட்டம். வேலை, சோஷியல் மீடியா நோட்டிபிகேஷன்ஸ், மத்தவங்களோட எதிர்பார்ப்புகள், இதெல்லாம் சேர்ந்து நம்மள ஒரு மாதிரி பாரமா அமுக்குற மாதிரி ஃபீல் ஆகும் இல்லையா?
ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த அழுத்தத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு சூப்பரான வழி இருக்கு. இது ஒன்னும் நேத்து கண்டுபிடிச்ச புது டெக்னிக் கிடையாது. பல நூறு வருஷமா ஜென் ஞானத்துல இருக்கிற ஒரு ஆழமான வழிதான் அது. அதை பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம்.
நமக்கு இந்த வழியை காட்ட போறவர் தான் ஷுன்மியோ மசுனோ. இவரை சும்மா ஒரு ஜென் குருன்னு மட்டும் சொல்லிட முடியாது. இவர் ஒரு பிரபலமான தோட்ட வடிவமைப்பாளரும் கூட. யோசிச்சு பாருங்க, இயற்கையை வச்சு அழகான அமைதியான தோட்டங்களை உருவாக்குற அவரோட அனுபவம் நம்ம மனசுக்குள்ளேயும் எப்படி ஒரு அமைதியான தோட்டத்தை உருவாக்கலாம் நமக்கு சொல்லிக் கொடுக்க போகுது.
அவரோட தி ஆர்ட் ஆஃப் சிம்பிள் லிவிங் புக்ல என்ன ஸ்பெஷல் தெரியுமா? அது பெரிய பெரிய தத்துவமெல்லாம் பேசல, ரொம்ப சிம்பிள். இங்க பாக்குறீங்களே இந்த நம்பர் நூறு. கரெக்டா நூறு குட்டி குட்டி டிப்ஸ் நம்ம டெய்லி லைஃப்ல உடனே செஞ்சு பார்க்கற மாதிரி இருக்கும். ஏன்னா ஜென் தத்துவப்படி பெரிய புரட்சியை விட சின்ன சின்ன பழக்கங்கள் தான் நம்ம வாழ்க்கையில நிரந்தரமான அமைதியை கொண்டு வரும்.
இந்த ஒரு வரியில தான் இந்த புக்கோட மொத்த சாரமே அடங்கியிருக்கு. நாம எப்பவும் என்ன நினைக்கிறோம், நிறைய பொருள் வாங்கினா சந்தோஷம் வந்துரும்னு. ஆனா உண்மையான சந்தோஷம் அங்க இல்ல. நாம செய்யற ஒவ்வொரு வேலையையும் வாழ்ற ஒவ்வொரு நிமிஷத்தையும் முழுசா உணர்ந்து கவனமா செய்யறதுல தான் இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா, பொருட்களை வாங்குறத நிறுத்திட்டு வாழ்க்கைய வாழ ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு அழைப்பு தான் இது.
ஓகே, கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. ஆனா இந்த தத்துவத்தை நம்மளோட டெய்லி லைஃப்ல ஒரு பழக்கமா மாத்துறது, அதுக்கு தான் இப்போ சில சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான பயிற்சிகளை பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
எந்த ஒரு விஷயத்துக்கும் ஆரம்பம் ரொம்ப முக்கியம். மசுனோ என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொரு நாளையும் ஒரு சின்ன சடங்கோட ஆரம்பிங்க. அது அந்த நாள் முழுசையும் பாசிட்டிவா மாத்தும். காலையில அலாரம் அடிச்சதும் அவசர அவசரமா ஓடாம சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு அமைதியான இடத்துல உட்கார்ந்து உங்க மூச்சை மட்டும் கவனிங்க. இப்படி செஞ்சா அந்த நாள் உங்களை இழுத்துட்டு போகாது. நீங்க தான் அந்த நாளை உங்க கண்ட்ரோல்ல தொடங்குவீங்க. அதுவே ஒரு பெரிய தெம்ப கொடுக்கும் இல்லையா?
நாம இப்பெல்லாம் ஒரு பெரிய தப்பு பண்றோம். அதுதான் மல்டி டாஸ்கிங். ஒரே நேரத்துல போனும் பேசுவோம், மெயிலும் டைப் பண்ணுவோம், டிவியும் பார்ப்போம். இது ஒரு பெரிய திறமைன்னு நினைச்சுக்கிறோம். ஆனா உண்மையில இது நம்ம மனசோட சக்தியை சும்மா செதற அடிக்குது. அதுக்கு பதிலா ஒரு நேரத்துல ஒரே ஒரு வேலை, அதுல மட்டும் முழு கவனத்தையும் வச்சு செஞ்சு பாருங்க. நீங்க பாத்திரம் கழுவுனா கூட சரி, அந்த ஒரு வேலையை மட்டும் கவனிங்க. அந்த செயல்பாடு ஒரு தியான மாதிரி ஆகிடும்.
சரி, திடீர்னு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுது, மனசு ஒரே கவலையா இருக்கு, பதட்டமா இருக்கு, அந்த மாதிரி நேரத்துல என்ன பண்றது? அந்த குழப்பத்திலிருந்து வெளியே வந்து இப்போ இந்த நிமிஷத்துக்கு திரும்பி வர முடியுமா? முடியும். அதுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப சிம்பிளான வழி இருக்கு. இது ரொம்ப சிம்பிள், ஆனா நம்ப முடியாத அளவுக்கு வேலை செய்யும். நீங்க எங்க இருந்தாலும் சரி, மனசு கண்டபடி ஓடுதுன்னு தோணுச்சுன்னா முதல்ல என்ன செஞ்சிட்டு இருந்தாலும் அப்படியே நிறுத்துங்க. ரெண்டாவது, நல்ல ஒரு ஆழமான மூச்சை உள்ள இழுத்து மெதுவா வெளியே விடுங்க. மூணாவது, உங்க உடம்புல ஏதாவது ஒரு உணர்வை கவனிங்க. உங்க கால் தரையில படுறதையோ இல்ல காத்து உங்க முகத்துல படுறதையோ, அவ்வளவுதான். உங்க மனசு தானா நேற்றைய கவலையில இருந்தும் நாளைய பயத்துல இருந்தும் இப்போ இந்த நிமிஷத்துக்கு திரும்பி வந்துரும்.
மனசுக்குள்ள அமைதியை கொண்டு வர்றது ஒரு பக்கம்னா, நம்மள சுத்தி இருக்கிற நம்ம வாழ்க்கை முறையும் சிம்பிளா மாத்துறது இன்னொரு முக்கியமான பக்கம். சரி, இப்போ நம்ம வெளி உலகத்தை எப்படி சிம்பிளா மாத்துறதுன்னு பார்க்கலாம்.
எளிமையான வாழ்க்கைன்னா சும்மா வீட்ல இருக்கிற பொருளை குறைக்கிறது மட்டும் கிடையாது. இங்க பாருங்க, நம்மள சுத்தி இருக்கிற தேவையில்லாத பொருட்களை தூக்கி போடுறது நம்ம மனசுல இருக்கிற குப்பையை தூக்கி போடுற மாதிரி. வேலை, ஓய்வுன்னு ரெண்டுக்கும் சரியா நேரம் ஒதுக்குறது, நமக்கு உண்மையிலேயே முக்கியமான உறவுகளுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்கறது, சாதாரண விஷயங்கள்ல கூட ஒரு அழகா பாக்குறது, அப்புறம் நம்ம கிடைச்சதுக்கு நன்றியோடு இருக்கிறது. இது ஒவ்வொன்றும் நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய அமைதியை கொண்டு வரும்.
எளிமைதான் ஒரு விதமான செழிப்பு. இதை கேட்க கொஞ்சம் வித்தியாசமா இருக்கலாம், ஆனா இதுல ஒரு ஆழமான உண்மை இருக்கு. நாம எப்பவும் நிறைய சேர்க்கறது தான் செழிப்புன்னு நினைக்கிறோம். ஆனா தேவையில்லாத விஷயங்களை நீங்க வாழ்க்கையில இருந்து விலக்கும் போது உங்களுக்கு உண்மையிலேயே எது முக்கியமோ அதுக்கு நிறைய நேரம், சக்தி, கவனம் கிடைக்கும். அதுதானே உண்மையான செல்வம்.
சரி, நாம இப்ப வரைக்கும் பார்த்த எல்லா பயிற்சிகளையும் ஆலோசனைகளையும் ஒன்னா சேர்த்தா நமக்கு ஒரு முக்கியமான பாடம் கிடைக்குது. மசுனோவோட போதனைகள்ல இருந்து நாம கத்துக்க வேண்டிய அந்த மைய கருத்து என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
இதை மட்டும் நாம நல்லா புரிஞ்சுக்கணும். மன அமைதிங்கிறது நாம ஓடி போய் பிடிக்க வேண்டிய ஒரு டார்கெட் கிடையாது. அது எங்கேயோ ஒரு மலை உச்சியில நமக்காக காத்துட்டு இருக்கல. அதுக்கு பதிலா நாம வாழ்ற ஒவ்வொரு நிமிஷமும், நாம செய்யற ஒவ்வொரு சின்ன வேலையிலையும் நம்ம கவனத்தின் மூலமா நாமளே உருவாக்குற ஒரு உணர்வு தான் அது. சுருக்கமா சொன்னா, அமைதிங்கிறது ஒரு பயணம், போய் சேர வேண்டிய இடம் இல்ல.
ஓகே, இவ்ளோ நேரம் நாம பேசுனது வெறும் தகவலா மட்டும் இருந்துடக்கூடாது. உண்மையான மாற்றம் நம்மளோட செயல்ல இருந்து தான் ஆரம்பிக்குது. அதனால இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி, உங்க வாழ்க்கையில இன்னும் கொஞ்சம் அமைதியை கொண்டு வர இன்னைக்கு நீங்க செய்ய போற அந்த ஒரு சிம்பிளான விஷயம் என்ன? ஒருவேளை ஒரு அஞ்சு நிமிஷம் அமைதியா உட்கார்றதா இருக்கலாம், இல்லனா ஒரே ஒரு வேலைய முழு கவனத்தோட செய்ய போறீங்களா? அது எதுவா வேணா இருக்கலாம். ஆனா அந்த முதல் அடியை இன்னைக்கே எடுத்து வைங்க.